Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ராமராஜன் நடித்து முதல் இடத்தை பிடித்த பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ராமராஜன் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். 1986இல் நம்ம ஊரு நல்ல ஊரு 100 நாள் ஓடியது. 1987 எங்கள் ஊரு பாட்டுக்காரன் 150 நாள் ஓடியது. 1988இல் என்னை விட்டு போகாதே மதுரையில் 100 நாள் ஓடியது. 1988இல் செண்பகமே செண்பகமே சென்னையில் 100 நாள் ஓடியது. 1988இல் ராசாவே உன்னை நம்பி 100 நாள் ஓடியது. 1989இல் எங்கள் ஊர் காவக்காரன் 100 நாள் ஓடியது. 1989இல் பொங்கி வரும் காவேரி மதுரையில் 100 நாள் ஓடியது. 1989இல் எங்கள் ஊர் மாப்பிள்ளை 100 நாள் ஓடியது மதுரையில். 1989இல் கரகாட்டக்காரன் மதுரையில் 365 நாள் ஓடி ஒரு வருஷம் ஓடியது. 1989இல் அன்பு கட்டளை மதுரையில் 100 நாள் ஓடியது. 1990இல் பாட்டுக்கு நான் அடிமை 100 நாள் ஓடியது. 1990இல் தங்கத்தின் தங்கம் 100 நாள் ஓடியது. இந்த 12 படங்களும் ராமராஜன் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது எங்க ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன் ஆகிய 2 படங்கள் இடம்பெறுகின்றன. இவற்றில் முதல் இடத்தை பிடிக்கும் படமாக கரகாட்டக்காரன் படமே இடம்பெறுகிறது. கரகாட்டக்காரன் வெற்றியை பற்றியும் வசூலை பற்றியும் எல்லோருக்கும் தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. ஒரு வருடம் ஓடிய படம். எனவே ராமராஜன் நடித்து முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக்பஸ்டர் படமாக கரகாட்டக்காரன் படமே இடம்பெறுகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.